ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மக்கள் நீதி மையத்தோட மாநிலங்களவை உறுப்பினர் வேட்பாளராக கமல்ஹாசன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வருகின்ற ஜூன் மாதம் நடைபெற இருக்கும் மாநிலங்களவை தேர்தலுக்கான மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளராக அக்கட்சி தலைவர் கமல்ஹாசன் தேர்வு செய்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது குறித்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற பொது தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்துடன் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்களவை தேர்தலில் ஒரு இடம் ஒதுக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அதன் அடிப்படையில் வருகிற ஜூன் 19ஆம் தேதி நடைபெற இருக்கும் 6 தமிழக நாடாளுமன்ற மாநில உறுப்பினர்களுக்கான தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளராக கமலஹாசனை மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகக்குழு செயற்குழு ஏகமனதாக முடிவு செஞ்சு அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்திலிருந்து மாநிலங்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக மாநிலங்களவை எம்பிக்கள் யாரெல்லாம் அப்படின்னா M Shanmugam, Mohammed Abdullah, P Wilson, PMK MP Anbumani, AIADMK யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா MP Chandrasekaran, மதிமுக யாரெல்லாம்னா MP Vaiko ஆகியோரின் பதவிக்காலம் ஜூலை 24ஆம் தேதியுடன் வந்து நிறைவடையுது. இந்த சூழலில் தான் தமிழகத்திலிருந்து 6 புதிய மாநில உறுப்பினர்கள் தேர்வு செய்ய ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று தலைமை தேர்தல் ஆணையம் வந்து அண்மையில் அறிவிச்சிருந்துச்சு. இந்த நிலையில மாநிலங்களவை தேர்தல் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கூடவே ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டது போல் மக்கள் நீதி மய்யமுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks.